Welcome to Ammu Veettu Samayalல மோர் குழம்பு போடுங்கம்மான்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த மோர் குழம்பு ரெசிபி பண்ணியிருக்கேன். நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் போட்டு வச்சுருக்கேன். வெண்டைக்காய் போட்டு வைக்கலாம், பூசணிக்காய் இருந்தால் கூட போட்டு வைக்கலாம், பக்கோடா போட்டு வைக்கலாம். கடலை மாவை கரைச்சி ஊற்றி நல்லா ஒரு அப்பளம், ஒரு பருப்பு துவையல் எது போல் இருந்தால், ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் எது இருந்தாலும் இது கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோர் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூனு துவரம் பருப்பு, அதே போல் பச்சரிசி, இதெல்லாம் ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற போட்டுடணும். ஒரு 5-6 பல்லு பூண்டு பல்லு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 4-5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், கொஞ்சமாக தேங்காய். இதெல்லாம் முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறோங்க. ஜீரகத்தையும் சேர்த்துக்குவோம். இந்த தேங்காயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுப்பை வச்சு ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிட்டோம்னா போதும். இதில் கடுகு, ஜீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அதுபோல் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இந்த காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து இதுக்கு தேவையான தண்ணியும் விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா இது போல் கொதிக்க விட்டுறணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நான் ஒரு 5-6 வெண்டைக்காய் எடுத்து கொஞ்சமாக ஆயில் விட்டு வதக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நம்ம வெண்டைக்காய் சேர்த்தும் வைக்கலாம், வெள்ளை பூசணி சேர்த்து வைக்கலாம், பக்கோடா போட்டு கூட செய்யலாம். கடலை மாவை கரைச்சி பக்கோடா போட்டு செஞ்சோம்னாலும் அந்த மோர் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மோர் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்கணும், அவசியம் சேர்க்கணும். அது அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு நல்லா இந்த மாதிரி தயிரை கலக்கி வச்சுக்கணும். இதை சேர்த்துக்கணும். இவ்வளோ தான் மோர் குழம்பு. நல்லா ஒரு அருமையான மோர் குழம்பு வச்சாச்சு. ஒரு அப்பளம் இருந்தால் கூட நல்லா தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இப்படி தான் செய்வேன். சில பேர் கொதிக்கும் போதே ஊற்றுவாங்க மோரை. அது எனக்கு என்னமோ திரிஞ்ச மாதிரி போயிடும். ஆனால் நான் ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சு தான் இந்த மோரை சேர்த்துக்குவேன். ரொம்பவும் திக்காக இல்லாமல், ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ஒரு இந்த மாதிரி வச்சுக்கணும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிக்கிறேன். இப்போ இந்த மோர் குழம்பு ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். மறுபடியும் இது மேலே ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். இது தேவைன்னா கொடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா கூட விட்டுடலாம். இவ்வளோதான் மோர் குழம்பு. வீடியோவில் பார்க்கலாம். பாய்.